கனவில் வந்த பெண்ணே நீயே நீதானா, உன்னை சேரும் முன்னே உயிர் பிரிவேனா? நெஞ்சாங்குழி ஓரத்துல நீ இருந்தா போதும் புள்ள, நீ போகும் பாதத்துல வேற யாரும் தேவையில்ல. நீ போகும் பாதத்துல நான் வருவேன் நிழல போல. அழகே அழகே என் அழகே, நிலவே நிலவே முழு நிலவே, ஏண்டி உன்ன நான் லவ் பண்ணுன, ஏண்டி உன் பின்னா நோயா சுத்துன, ஏண்டி உன்ன நான் நாளும் நினைக்கிறேன், அடியேண்டி அடியேண்டி அடியேன். உன்னை போல பொண்ணு இந்த உலகத்துல பார்த்ததில்ல, எந்த மனச கொள்ளை கொண்ட பொண்ணு வேற யாரும் இல்ல. அழகே அழகே என் அழகே, நிலவே நிலவே முழு நிலவே.